Hello friends, இந்த வீடியோவில் நம்ம சிறந்த திருநங்கைக்கான விருது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? விடை 2008 ஏப்ரல் 15. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? விடை 2021. தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை கலைஞர் கருணாநிதி. மூன்றாம் பாலினத்தவர் என்ற பெயருக்கு மாற்றாக அவர்களின் சுயமரியாதையை காக்கும் வகையில் திருநங்கை என்ற பெயரினை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை கலைஞர் கருணாநிதி. தமிழ்நாடு அரசின் 2021ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது பெற்றவர் யார்? விடை கிரேஸ் பானு. 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது பெற்ற சந்தியா தேவி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? விடை கன்னியாகுமரி. திருநங்கைகள் தினம் கொண்டாடப்படும் நாள்? விடை ஏப்ரல் 15. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த துறையால் வழங்கப்படுகிறது? விடை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நடராஜ். தமிழ்நாடு அரசு 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சந்தியா தேவி. இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவரின் பெயர்? விடை சத்யஸ்ரீ ஷர்மிளா. நாட்டிலேயே முதன்முறையாக லோக் அதாலத் நீதிபதி பதவிக்கு நியமிக்கப்பட்ட திருநங்கை?
விடை ஜோயிதா மோண்டல், மேற்கு வங்கம். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் யார்? விடை பிரித்திகா யாஷினி. நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.